இந்தியாவிலேருந்து நிறையா ஸ்போர்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மக்கள் இருக்காங்க. கிரிக்கெட்டுக்கு நிறையா ஃபேன் பேஸ் இருக்காங்க, ஃபுட்பாலுக்கு இருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்போர்ட்ஸ்க்கு இருந்தாலும் கார் ரேசிங் அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்டுக்கு வந்து அவ்வளோ க்ரேஸ் இருக்கா அப்படின்னா நமக்கு தெரியாது. பட் இப்போ கொஞ்சம் ரீசன்ட் டேஸில் கார் ரேஸ்க்கு செம்மையான க்ரேஸ் இருக்குது. அது ஒரே ஒரு மனுஷனால தான். அவர் தான் அஜித்குமார் ஏகே. ஏகே நான் ஒரு ரேஸ் பண்ண போகிறேன், அஜித்குமார் ரேசிங் டீமோட இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி துபாயில் போய் ரேஸ் பண்ண போகிறேன்னு சொன்னதுமே எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கிரேஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படி என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வந்து அந்த ரேஸ் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. ஏகே அண்ட் டீம் துபாய் கிளம்பி போயிருக்காங்க. துபாயில் தான் அந்த கார் ரேஸ் நடக்க போகுது. நிறைய டைப்ஸ் ஆஃப் கார் ரேசிங் இருக்குது. ஃபார்முலா ரேசிங் இருக்குது, ரேலி ரேசிங் இருக்குது, என்டியூரன்ஸ் ரேசிங் இருக்குது. ஏகே அண்ட் டீம் கம்பீட் பண்ண போகிறது என்டியூரன்ஸ் ரேசிங். என்டியூரன்ஸ் ரேசிங்னா என்ன அப்படின்னா, அந்த ரேசிங் ஆறு மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம், பதினெட்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் கூட நடக்கும். அதனால தான் அதுக்கு பேர் டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் ரேசிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ரேசிங் நடக்கிறதுனால தான் என்டியூரன்ஸ் ரேசிங் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டாமினா யாருக்கு அதிகம் அப்படிங்கிறது தான் அந்த ரேசிங்கோட கான்செப்ட். கார் செலெக்ஷன் இருபது டீமுக்குமே ஒரே டைப் ஆஃப் கார் தான் தரப்படும். ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு கார் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. Porsche nine double one G T three அப்படிங்கிற காரை கொடுத்துருக்காங்க. If suppose ரொம்ப ஹீட் ஆகி கார் திடீர்னு ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டீமுக்கு வேறு கார் கொடுக்கப்பட மாட்டாங்க. அந்த டீம் டிஸ்குவாலிஃபை ஆயிடுவாங்க. ஏகே அண்ட் டீமில் நாலு ரேசர்ஸ் இருக்காங்க. டெக்னிக்கல் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் இருப்பாங்க. அந்த டெக்னிக்கல் மெம்பர்ஸ் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா அவங்க அந்த காரை எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்களோ, டெக்னிக்கலாக வச்சுக்கிறாங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ ரேசர்ஸ் நல்லா வந்து கார் ஓட்ட முடியும். Because இருபத்தி நாலு மணி நேரம் நிற்காமல் அந்த கார் ஓடிட்டே இருக்க போது, ஸோ அதை எவ்வளோ ஹைஃபையான டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த காரை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பாருங்கள். அடுத்தது கேப்டன். யார் கேப்டன் நம்ம டீமுக்குன்னு பார்த்தா ஏகே தான் கேப்டன், நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட், ஒரு ரேசர் எவ்வளோ நேரம் கார் ஓட்டணும்? இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறபோது ஒரு ரேசர் மினிமம் ஆறு மணி நேரமாச்சும் கார் ஓட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கேப்டன் வந்து அதிக நேரம் எடுத்து ஓட்டலாம். அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் டைம் வந்து கேப்டன் வந்து அந்த ரேஸை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட்ஸ். எப்படி பாயிண்ட்ஸை கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, ஒரு ரவுண்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த one round into zero point seven அப்படின்னு கவுண்ட் பண்ணிப்பாங்க. அப்படியே பாசிட்டிவாக ஏறிட்டே போகும். நம்ம எவ்வளோ நேரம் ஓட்டுறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸ்பீடு முக்கியம் இல்லை, என்டியூரன்ஸ் தான் இந்த ரேஸில் ரொம்பவே முக்கியம். ஓகே, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கானா? நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டயர் சேஞ்ச் பண்ணணும், நீங்கள் ரொம்ப நேரம் அந்த டயர் போயிடுச்சு அப்படின்னா பிட் ஸ்டாப் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப் இருக்குது. அறுபது செகண்ட் மட்டும்தான் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த டைமில் டெக்னிக்கல் டீம் இருக்காங்க இல்லையா, அந்த டெக்னிக்கல் டீம் சீக்கிரமே அந்த டயர்ஸை சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்குள்ளே மாற்றிடணும். If suppose உங்களுக்கு ஒரு செகண்ட் அதிகம் ஆனாலும் கூட உங்களுக்கு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் உண்டு. Next one, racers change. A K வந்து ரேஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏகேவோட டைம் முடிஞ்சு ஓகே நெக்ஸ்ட் ரேசரை கூப்பிடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம்குள்ளே அந்த ரேசர்ஸ் வந்து மாறிடணும். அப்படி அதிகமாக டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க.
ரிசல்ட்ஸ் எப்படி இந்த ரேசிங்க்கு ரிசல்ட் சொல்லுவாங்கன்னா, இந்த ரேசிங் டுவெண்ட்டி ஃபோர் ஹார்ஸ் மட்டும் நடக்காது. இந்த ரேசிங் ஏழு மாதம் நடக்க போகுது. ஏழு மாதம் கண்டினியூஸாக நடக்காது. இப்போ ஜானில் துபாயில் நடக்குது அப்படின்னா ஃபெப்ரவரி ரெஸ்ட் விட்டுருவாங்க. அடுத்தது மார்ச்சில் ஸ்பெயினில் நடக்கும். அதுக்கடுத்தது பிரேக் விட்டுருவாங்க, ஏப்ரலில் நடக்கும். அதே மாதிரி அக்டோபர் வரைக்கும் ஏழு மாதம் இந்த ரேசிங் வந்து நடக்க போகுது. இப்போது குவாலிஃபயர் நடந்து முடிஞ்சிருக்கு. இருபது டீம் இருக்காங்க. அந்த இருபது டீமில் ஏகேஎன் டீம் செவன்த் பொசிஷன் வந்திருக்காங்க. இந்த குவாலிஃபயர் எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இப்போது ஃபஸ்ட் லேன் செகண்ட் லேன் அப்படின்னு இருக்கும் இல்லையா, யார் வந்து எந்த லேனில் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குவாலிஃபயர் ரேஸ் நடந்திருக்கு. அந்த முடிவில் ஏகேஎன் டீம் செவன்த் பொசிஷன் இருக்காங்க. அவங்க செவன்த் லேனில் ரேஸ் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹெச்சோட ரூல்ஸ் வந்து இதுதான். இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் இந்த ரேசிங் கம்ப்ளீட்டாக செவன் மந்த்ஸ் நடக்க போகுது. செவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஏகே ரீசெண்ட் இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு, பதினெட்டு வயசுலேருந்தே நான் கார் ரேசிங்க்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் என்னால் ஃபுல்லுமே கம்ப்ளீட் பண்ண முடியல because of the commitments இந்த ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தார். ரெண்டு பேர் ரெண்டு படகு மாதிரி, ஒரு ரேஸு இன்னொன்று சினிமா, ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதனால் நான் என்னால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக கம்ப்ளீட் அந்த செவன் மந்த்ஸ் நான் வந்து ரேசிங்லேயே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. திரும்ப ஃபிலிம்ஸ் நடிக்க வந்திருந்தேன். இனிமேல் அப்படி கிடையாது. நான் இனிமேல் ரேசிங்கில் மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன். ரேசிங் போக மித்த டைமில் தான் நடிக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருந்தார். பதினெட்டு வயசில் ஃபுல்லுமே கம்ப்ளீட்டாக அவர்னால் ரேசிங் பண்ண முடியாட்டியும் அவருக்கு இப்போ நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகுது. இப்போ அவர்னால் அந்த கம்ப்ளீட் பண்ண முடியுது because of the passion. Racing பார்க்க வந்த ரசிகர்களை பார்த்து ஏகே சொன்ன விஷயம் இதுதான்.
You see these guys? I love them unconditionally.
ஏகேக்கு forty five plus age இருக்குது. அவர் எயிட்டீன் ப்ளஸில் ஆசைப்பட்டதை ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸில் நடத்துகிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரே ரீசன் வந்து பேஷன் தான். நீங்கள் உங்கள் லைஃப்பில் நிறைய ஆசைப்பட்டிருப்பீங்க, இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு. ஃபேமிலி சுச்சுவேஷனாக இருக்கலாம், அதனால் நீங்கள் வந்து வேறு ஜாபுக்கு போயிருப்பீங்க, உங்களுக்கு வந்து பணம் தேவைப்பட்டிருக்கும், எல்லாமே ஓகே. ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நீங்கள் அந்த பணத்தை சம்பாரிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பேஷனை விட்டுறாதீங்க, அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஏகே மாதிரி உங்களோட பேஷன் என்ன, நான் கண்டிப்பாக ஏகே மாதிரி இதை பண்ணியே தீர்வேன் அப்படிங்கிறது என்ன விஷயம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, துபாய் ரேசிங்கில் இதாப்பா நடக்குது, ஏதோ பரவாயில்ல கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.